என்னடா உன் தவுக்கு பேசுறீங்க? அதான் தேவடியா பசங்கள. யார பொட்டை பொட்டை? ஓ, வேற எவனா வச்சுங்கடா. ஒருத்த புதுரு பசங்க தாண்ட மாட்டீங்க. ஏய், யாரி பாருங்கடா. என்னடா உன் தவுக்குத்தி பேசிக்கிறீங்க உள்ள? ஒரு மரியாதை இல்லையா? வாஜான ஒரு மரியாதை இல்ல? அவன் தவுக்குத்தி பேசுறாங்க. என்ன அது? ஓ, இவனுக்கா பாருங்க.
டேய் போட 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 கேவேலர் போட்ட.
ஏ போடி வண்டியில் சுத்தி கிடக்கிற பொட்டை. யாரி பாரு.
ஏய், என்னடா வரும்போதே கூத்த கொண்டு வர?
இந்த சூத்து பொண்ணு கம்பெனி
யார் யார்? ஏய், நான் யாரு என்னன்னு தெரிய பேச.
யார் யாரா எனக்கு என்ன?
டேய் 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 டேய், ஏன் வந்தீங்க இப்போ? ஏன்டா வந்தப்பா?
யார் கூப்பிடுது?
நான் யார் கூப்பிடுன்னு கட்டதில்லை உனக்கு.
யார் யார் கூப்பிடுது?
நான் கூப்பிட தெரியுமா தெரியாதா?
யார் கூப்பிடுது?
நான் தான் கூப்பிட்டேன். ஆமா, எதுக்கு வந்த?
கூப்பிடுல, அதுதான் வந்தேன். ஏன் இதுக்கு வந்தா?
என்னை என்னன்னு கேட்டப்பா.
ஏன் என்ன ஒரு கோபத்துல வர கோபம் தாங்கணும் கூட கேளு.
என்னடா கேட்டப்பா? ஏன் கோவம் வரும்? என்னடா கோவம் உனக்கு?
என்ன எத்தனா கோபம்?
ஏன் டேய், ஒரு இடத்துல இருந்தா உனக்கு கோவம் வராது.
என்ன யாரு? நான் உண்மை நம்ம பொட்டிக்கார போக நினைக்கிறேன்.
ஏ ஏ யா ஏன் ஆயிடுச்சுல மூணு பொண்ணாலே கட்டிங்கிற உனக்கு எவ்வளோ திமிரு இருந்ததுன்னா?
ஒரு மன்னர் வேஷம் ஆடுற இதை கேட்க போயிடுச்சு இல்லை உனக்கு.
டேய் டேய் டேய், நான் ஏன்டா உன் உன் பிரச்சனை கேட்கணும்? என்கிட்ட வந்து சொல்லணும். ஐயா இந்த மாதிரி விஷயம் இது மாதிரி நடக்குது அப்படின்னு என்கிட்ட சொல்லணும்.
ஏன் இப்போ ஏன்டா சண்டை போட்டாரு கேட்டியா? என்ன கேட்டியா?
கேட்டனே, என்னடா கோச்சப்பட்டு வருது கேட்டனா இல்லையா?
என்ன கேட்டா? என்ன என்ன கேட்டா?
டேய் டேய் டேய், பேசாத பேசாத.
என்ன கேட்டீங்க? என்ன கேட்டா? லவ்க்கு பேசுறேன்.
டேய், என்னடா கோலம் இது? ஏ, நல்ல வாசனையே இருக்குமா இது?
ஏ ஸ்டைல்
ஏ, ஏர் சைடா?
என்னடா என்னடா நான் என்ன எல்லை பண்ணாடா உங்களுக்கு?
டேய் சரி, அந்த விடு, வாங்க வணங்க. என்னதான் பிரச்சனை சொல்லு.
உன் வேலை பாரு, எனக்கு தெரியும் என்ன பிரச்சனை.
ஏன் நான் கேட்க சொன்னேன், என்னை கேட்க சொன்னே இல்லையப்பா.
அடிக்காத நான் என்னை அடிச்சுன்னு வச்சுக்க பிரச்சனை பெருசாகும்.
டேய் அடிப்பேன். டேய் ஆகட்டும், நான் பார்த்துக்கிறேன்.
ஆ, ஆனா நீ ஏரியா தாண்ட மாட்டேன்.
ம்
ஒரே ஒரு போன் கால் மாமனுக்கு போன் வச்சுக்க, ஒருத்த வந்தா இவன் புடிங்கி ஏற்றுவாங்க.
ஆ ஆ ஏ போடா, எத்தனை பேர் பார்த்துருக்கேன் நான். டேய், ஏன்டா காலதான் வந்த?
நைனா வா நைனா.
டேய், கேட்குற இங்கே பதில் சொல்டா, இங்கே பதில் சொல்.
நை யாரு? நான் உனக்கு பதில் தரேன். இந்த இந்த கேளு, இது நான் கேட்டு பதில் தரேன்.
டேய் சொல்லு.
இவ்வளோ நடந்துக்குத, என்னடா பிரச்சனை, ஏன்டா இப்படி வர, ஏன்டா எவன்டா உன்னை அடிச்சான் அப்படின்னு கேக்குறியா?
ஆ ஆ ம் சரி சரி, இப்போ கேட்கணும் இல்லையா? நீ கேட்க வேணாம்னு சொன்னிய, ஏன்டா சொன்ன இது மாதிரி?
என்ன கேட்டா? என்ன கேட்டா?
ஏன்டா சொன்ன?
என்னடா டேய், கொஞ்சமா வேலையில விக்குது, உன் தவுத்து பண்ணிக்கிறீங்க.
டேய்,
பையன் காடி வைக்க வேணான்றா, பேண்ட் பாக்கெட் வைக்க வேணான்றா, லிங்கில மடிச்சு வைக்க வேணான்றா, என்னடா என்ன என்னடா எப்படியா பாத்துக்க ஆண் சேர்த்து போட்டுங்க.
நான் தான் வைக்க வேணாம், நான் வைக்க வேணாம். ஆத்து போட்டாவே புசுன்னு வராம.
போடா.
என்ன
என்ன கேட்ட நேரம்?
ஆச்சே அதான் எட்டு போடுங்களா? நீ எட்டு போட்டியா?
ஏய் ஏய்
எவன் எட்டு போட்டா தேடியா பையன் ஆகுது? எட்டு போட்ட தேடியா பையனா கம்முனுக்குறான். எட்டு போட்ட தேடியா பையனா கம்முனுக்குறான். முடிஞ்சா நான் கோவம்.
யார் யார் யார்? டேய் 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 டேய், எங்க போற?
என்ன இழுப்பிக்கு போற? இழுப்ப போ பஞ்சாயத்து பஞ்சாயத்துக்கு பஞ்சாயத்து
என்னத்துக்கு? ஆ என்னது பஞ்சாயத்து?
பஞ்சாயத்து இழுப்ப பஞ்சாயத்து.
பஞ்சாயத்து வரியா?
ஆமா,
டேய், அங்க போனா ஒச்சால போறாங்களா? வாடா வாடா, உன்னை பத்தி தெரியும் அங்க.
என்ன ஓதிக்கிறாங்க? இல்லை சும்மா இருமா, உன் ஜாகுத்து காட்சிக்கிறேன்.
வாடா.
என்னப்பா அட்வான்ஸ் கூப்பிடும் போது இவனும் ஓனர் வந்து என்ன கேட்டாங்க தெரியுமா? அந்த மாதிரி பாத்துக்கிறேன்டா, ஏ வாடா அப்படின்னுங்க.
ஆமாடா. ஆ நீ ஒழுங்கா இருந்தா அது மாதிரி நடந்துக்குவோம்.
உன் ஜாகுத்து காட்டிக்கிறீங்க. ஆ என்ன ஓ ஓய்ங்க உட்காந்து எட்டு போனா
நீ யாரா கூட இருந்தா யார் யார்? வாடா வாடாங்க, எனக்கு வா.
என்ன வாங்கி என்ன வாங்கிங்க என்ன வாங்குங்க என்ன போடா. ரைட் ரைட் நம்ம வரமாப்பா
ஓட ஓட வேணா, ஓட வேணா, கொஞ்சம் தள்ளி உக்காண்ணா. உள் சட்டையா?
போடா. ஏய்
ஐயோ,
இச்சுப்பா இச்சுப்பா காலை முடிஞ்சிச்சு. ஓஜி ஆயிட்டு வேணா பத்து பேர் வாப்பா. நான் சொல்லு,
ஏ கேட்டா காலதாமதா?
இத்த கேக்குறியா?
அதான் கேக்குறேன்.
இந்த மயில் பத்தி கேட்டியா?
டேய், அதானே கேக்குறேன். என்னது இது?
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்கி போறோம்.
ஆ
இத்த வச்சு நான் ஆசை ஆடுறான்.
யாரு
யார் இதை வச்சு எவன் ஆடுறான்?
தெரியாது எனக்கு.
தெரியாது வர மனரோசா ஆடுறான்.
டேய், அதெல்லாம் பார்க்குற வேலை எனக்கு கிடையாது, அது உனக்கு.
என்னப்பா முச்சு முச்சா இந்த வயசானவங்க கொண்டை போடுவாங்க, அது மாதிரி கௌரி அதுதான் வச்சு ஆடிக்கிறான். இத்தையும் கேட்க மாட்டேன் நீ. நான் கேட்டு சண்டை வாங்குறாங்க.
சரி, என்கிட்ட சொல்லிட்டுல நான் பேசிக்கிறேன்.
நான் உடனே வாங்கிடுவியா?
டேய், நான் பேசிக்கிறேன்.
என்ன அவங்க சொல்ல போறாங்க நீ
யார் யாரா? ஏ ஏன் காலதாமதம் சொல்லு.
பேஜரா பாய் கறி குழம்பு சொல்லுது.
வானான்னு சொல்லிட்டு இருக்கோம்.
அண்ணா ஒரு டம்ளர் மோர் எத்தானா? மோர் எத்தனை அந்த சிக்கன் வறுத்து பாத்தியா, அது ஒரு டம்ளர் எத்தா.
டேய், ஏன்டா சாப்பிட்றதுலே இருப்பியா நீ? நான் என்னடா கேட்கறேன், நீ என்னடா சொல்லுகிற? டேய், ஏ இவனை கேட்கலாமா இல்லை வீட்டுக்கு அனுப்பிடலாமா?
இங்கிருந்தே போனோம். இப்போ கூட அனுப்பி இப்படியே போய் அந்த ஊருக்கு
இது காது கேக்குதா? இது காது கேக்குதா?
இதெல்லாம் கேட்கும்.
இது கேக்குதா? ஏய், கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு முதல்ல.
ஏன் காலதாமா அந்த ஆ ஆ எவ்வளோ சேலை போயிடலாம்.
அரசாங்கத்துல ஒரு ஆள் தாங்கிறேன். நான் எவ்வளோ வேலை செய்வேன், எவ்வளோ வேலை செய்வேன்? வரவெல்லாம் அப்பப்போ போயிடுறான். சம்பளம் பத்தலன்றா, நீ சம்பளமா கொடுக்குற?
ஏன் ஏன் நான் முப்பதாயிரம் தரேன் சும்மாவா?
ஐயா முப்பதாயிரம் கூட்டம் அப்படி கீஞ்சி போச்சியா?
டேய் ஏன்டா பத்தலையா உனக்கு?
முப்பதாயிரம் கொடுக்குறான். முப்பதாயிரம் ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் என்ன பண்ணுற?
ஆ ஆ ஏன்டா
ஒரு மாசத்துக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிறேன். முப்பதாயிரம் முப்பதாயிரம் முடிச்சா மிச்சம் என்ன ஆகுது? என்ன ஆகுது?
ஏன்டா டேய் டேய் முதல்ல துட்டு வாங்கக்கூடாது.
என்ன ஆகுது?
முதல்ல துட்டு வாங்கக்கூடாது. கேட்டு கை நீட்டு கேட்டு வாங்கல. எவ்வளோ கஷ்டமா இருக்குது, எனக்கு தேவை நிலம் வாங்கணும்.
ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கூலி வாங்கி போறான்.
ஆ ஆ
ஆயிரம் ரூபாய் சீட்டு கட்டுறான். ஐநூறு ரூபாய் பார்த்தா முந்நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கி போறான். நான் லாய்க்கு தான் கஷ்டப்பட்டுக்கிறேன்.
யார் வாங்கி போத்தா?
ஒரு ஐநூறு ரூபாய் கேட்டா கொடுக்க மாட்டேன்றா.
யாரா யார் வாங்கி போத்தா?
என்ன
யாரா வாங்கி பார்த்தா?
எவ்வளவு வாங்கி மாட்டான்? வாங்கி மாட்டேன் போலிக்குது.
ஏன்டா அது மாதிரிலாம் சொல்லாத. ஆ உன் நியாயத்தை பாரு.
எதுக்கு விநாயகருக்கு சுண்டில் பாடிக்கணும். கோயிலுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கேட்டா கொடுக்க மாட்டேன்டா. வாயில் வந்து காத்து கிடக்குறேன். என்ன யாரு யாரு பெட்டிக்கார எட்டியா? என்னப்பா சும்மா வச்சுட்டு பத்து வேலை இப்படி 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 இப்படின்னு கிடக்குறான். அவனுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்களாமா? இவ்வளோ அடி வாங்குறேன். புள்ளியார் வைக்கணுமா? பசங்க துட்டு கேட்டானுங்க, துண்டு ஐநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுப்பான்னு கேட்குறான். துட்டுலாம் கேட்காத. ஏமா அம்மா சாலையா போயிட்டு
நின்று போடு தானே,
இன்னும் கூட ஏன்னா கூட வண்டியா தரீங்க? ஏன் வண்டியா?
எங்கன்னா ஓடு போய் வச்சுக்கோ.
ஆ அரசாங்கம் ஒரு ஆள் தான் இருக்கிறேன்.
ஆ
என்ன பண்றது? அரசாங்கம் வேலை முடிச்சது நேரம் ஆகி போச்சு.
சரியா?
விடு.
அப்படியா? ஏண்டா அவ்வளோதானா? உன் வேலை அவ்வளோதான்.
ஆகுதா? ஆ முடிஞ்சு போச்சு.
இந்த மூஞ்சி போச்சு தெரிஞ்சு போச்சு எனக்கு, தெரிஞ்சு போச்சு எனக்கு.
ஆகுதா?
டேய் உன்னை பத்தி தெரியாத ஒரே ஆள் நான் மட்டும்தான், உனக்குலாம் தெரியாது. டேய் ஏன்டா காலத்தை மாட்டேன்? உங்க கதை சொல்லுங்க. மாத்தியா நீ? ஒரு லட்ச ரூபா தர ஆபரேஷன் பண்ணது.
ஆபரேஷன் உனக்கு பஞ்சாயத்தா?
ஆ எனக்கு வேணாப்பா, எட்டிக்கு பஞ்சாது.
அது
ஏய் ஏன்டா காலத்தை கேட்டா உங்க கதை சொல்லுங்க. நான் யாரு?
நாட்டு மண்ணு.
டேய் இந்த விஜய் நாட்டை இந்தியா வருமானம் என்ற பெயரோடு.
ஏய் ஏய் நீ அம்மா சேனல் வலிக்காது. ஏன்னா நான் தீப்பு கட்டிங்கிறேன்.
ஐயா ஏண்டா ஏன்டா காலந்தமா அதுக்கு பதில் சொல்ல ஒழுங்கா? ஏ விஜய நாட்டை விஜய வருமானம் என்ற பெயரோடு நீதி நேர்மை தவறாமல் ஆட்சி புரிகிறேன். நாட்டு மக்கள் குறையில்லாமல் எனக்கு திருமணம் நடந்தது. ஏன் அண்ணா வயசான மாதிரி தலாயிட்டு எனக்கு திருமணம் நடந்தது. என்னுடைய மனை பெயரோ விஜயராணி. நீ அதே மாதிரி தலாட்டினா போதும், அதே மாதிரி இருந்தா போதும். இந்த தலாடுறான் பாரு, அதே மாதிரி. இல்ல அவன் பேச மாட்டான், ஊமை. ஆமா அவன்லாம் வேலை வச்சு நீ கூட சொல்றா. ஏய் அப்ப இருக்கும்போது என்னுடைய மனைவி பார்க்கும் செய்யலா.